அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, மலரும் பூமி நேயர்களே, இந்நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கமே வேளாண்மை குறித்த அடிப்படை தகவல்களை நீங்கள் தெரிந்து கொண்டு குறைந்தபட்சம் நம் குடும்பத்திற்கு தேவையான காய்கறிகள், மலர்கள், பழங்கள், கீரை வகைகள், மூலிகைகளை நாமே உற்பத்தி செய்ய முயற்சி செய்ய வேண்டும் என்பதே. செடிகள் வளர்க்க இடம் இல்லாதவர்கள் கூட செடிகளை வளர்க்கக்கூடிய தகவல்களை கற்றுக்கொண்டு செடிகளை வளர்க்க பல வாய்ப்புகள் உள்ளன. நாமே செடிகளை வளர்க்க முயலும் பொழுது நம் மனதிற்கு உற்சாகம், மனம் அழுத்தம் குறைய வாய்ப்பு, நம் கற்பனைக்கு பெரிய தூண்டுகோல், ஆரோக்கியமான உணவுப் பொருள் நம் வீட்டுத் தோட்டத்தில் என பல நன்மைகளை கூறிக்கொண்டே போகலாம். செடிகளை வளர்த்து பார்த்தால் மட்டுமே அதன் பயன்களை அனுபவிக்க முடியும். இன்றைய நிகழ்ச்சியில் 25 சென்ட் பரப்பில் ஒரு பெரிய தோட்டத்தையே உருவாக்கியுள்ள பணி ஓய்வு பெற்ற துணை வேளாண்மை இயக்குனர் திரு ராமகிருஷ்ணன் அவர்கள் தன் தோட்டத்தில் உள்ள செடிகளை பற்றி கூறுகிறார்.
இது வந்து களப்பாடுன்னு சொல்லக்கூடிய ஒரு மாம்பழ வகையை சேர்ந்தது. இந்த மாமரம் இதுவும் ஒட்டு மாமரம் தான். அதனால தான் சின்ன செடியிலே நீங்கள் பார்க்கலாம். போன வருஷம் நல்லா காய்ச்சிருந்தது. இந்த வருஷம் வந்து பூக்கிற சமயத்தில் மழை பெஞ்சதால் அதிகமாக காய் பிடிக்கல. அதனால் இந்த மாமரம் வந்து இந்த சமயத்தில் ஏப்ரல் மே ஜூனில் வந்து அதிகமாக கனியை கொடுக்கக்கூடிய ஒரு வகை, நல்லா இனிப்பாக இருக்கும். இது வந்து ரொம்ப ஒரு ஒரு வருஷமும் ஆகஸ்ட் மாதத்தில் கவாத்து பண்ணிடுவேன். கவாத்துங்கிறது இந்த தேவையில்லாத கிளைகள், அதாவது ப்ரூனிங் சொல்லுவாங்க, தேவையில்லாத கிளைகள்லாம் கழித்து விட்டு சூரிய ஒளி வந்து இதுமாரி கிளைகளெல்லாம் படணும். அதேமாரி அதை ப்ரூன் பண்ணி கவாத்து பண்ணி விட்டுட்டோம்னா அடுத்த வருஷம் நல்லா அதுலேருந்து துளிர் வந்து பூத்து காய்க்கும். அதான் இந்த மாமரத்தில் முக்கியமாக செய்ய வேண்டிய ஒரு பின்சை நேர்த்தி. இதை வந்து ஆகஸ்ட் மாதத்தில் நீங்கள் இதை கவாத்து பண்ணி அதிகமாக தண்ணி விட்டு மெயின்டைன் பண்ணிங்கனாக்கா இந்த சீசனுக்கு நல்லா மாங்காய் காய்க்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இது போல் வந்து இங்கே வந்து களப்பாட் ஹிமாம் பசந்த் சொல்லக்கூடிய ஒரு வகையை சேர்ந்த இந்த மாமரம்.
இதை தவிர அது ஒரு நீலம், அங்கே இருக்கிறது வந்து நீலம். அப்புறம் வந்து மரத்துக்கு அடியிலேயே ஏதாவது ஒரு அழகு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாரி இடத்த வந்து யூஸ் பண்ணுங்கிறதுக்காக, அழகுபடுத்தணுங்கிறதுக்காக இதை வந்து இருக்கிற பாறை பெபிள் எல்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு சின்ன குன்று மாரி பண்ணியிருக்கேன். அதில் வந்து தண்ணி அதிகம் தேவையில்லாத செடிகளை நம்ம கத்தாழை போன்ற செடிகளை வளர்த்து பாறையில் அதில் செடியெல்லாம் வைத்து தண்ணி அதிகம் தேவையில்லாத ஒரு செடி, அதிகமாக இதுக்கு கவனம் தேவையில்லை. ஏன்னா இது ஒரு ஒதுக்குப்புறமாக இருக்குது, இடமும் அழகாக இருக்கணும், அந்த இடத்தையும் உபயோகப்படுத்திக்கணும். தோட்டக்கலையில் இது ஒரு முக்கியமான கலை நுணுக்கம் கொண்டது. இங்கே பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு சின்ன ஒரு ஃபவுண்டன் மாரி வைக்கலான்னு பிளான் பண்ணி ஒரு அழகான நீரூற்று வைக்கலான்னு சொல்லிட்டு இந்த இடத்துல திட்டமிட்டோம். அதுக்கு வந்து செலவில்லா ஊற்றி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டா, ஒரு தேவையில்லாத ஒரு சின்டெக்ஸ் டேங்க்கு அதை என்ன பண்ண, உள்ளார மண்ணில் புதைச்சிட்டு அதில் வந்து சேறு, களிமண், மாட்டு எருலாம் போட்டு அழகான அல்லி மலை செடிகள்லாம் போட்டு இது நல்ல வெயில் படணும், அப்போ தான் வந்து அல்லி பூக்கும், அழகழகாக பூக்கும். இப்போ இந்த தண்ணி பாண்டை சுற்றி இதுமாரி செடி வளர்க்குறதுக்கு ஒரு புது உத்தியை உபயோகப்படுத்தி அதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்மளோட இந்த பிளாஸ்டிக் நெட்டை வைத்து அப்படியே பாதி அளவு மடக்கிட்டு அதில் வந்து கீழே வந்து அந்த பிளாஸ்டிக் ஷீட்டெல்லாம் போட்டு அதில் எரு மண்ணெல்லாம் போட்டு அதில் வந்து இந்த செடியெல்லாம் நட்டுருக்கேன். இதை எப்போ வேணாலும் நீங்கள் இப்போ எடுத்தீங்கன்னாக்கா அது அப்படியே வந்துடும். இப்போ நான் இதை வந்து விரிவாக்க போகிறேன் அப்படின்னு சொன்னாக்க இதை அப்படியே தூக்கினாக்க செடி வந்துடும். நீங்கள் வேறு இடத்துக்கு எடுத்துக்கொண்டு நடலாம். அதனால் இது வந்து எப்போ வேணாலும் எடுத்து வைக்கிற மாரி ஒரு புது யுத்தியில் இந்த செடியை வளர்த்து பிளாஸ்டிக் நெட்டில் மண் போட்டு எரு போட்டு இதை வளர்த்து வச்சுருக்கிறேன். இது வந்து இப்போ நான் செஞ்ச ஒரு புது உத்தியில் இது ஒரு உத்தி. இதே யுத்தியை பயன்படுத்தி நீங்கள் மாடி தோட்டத்துலேயும் செடி வளர்க்கலாம். உங்கள்கிட்ட இருக்கிற பிளாஸ்டிக் ஃபென்ஸ் இருந்ததுன்னு வச்சிங்களேன், அதை கூட நீங்கள் சுருட்டி அதில் வந்து கீழே பிளாஸ்டிக் ஷீட்டு போட்டு அதில் மண்ணை போட்டு அதை நீங்கள் தேங்காய் நார் மக்கு மாரி போட்டு அதை நீங்கள் அழகான மாடி தோட்டத்தில் அமைக்கலாம். இதனால் வெயிட்டு குறையும். அதனால் நீங்கள் வந்து எப்போ வேணாலும் செடியை மாற்றி எடுத்து வைக்கிறதுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். அதனால் இந்த உத்தியை வந்து நீங்களும் கடைப்பிடித்து நீங்கள் செய்யலாம். இது வந்து ஒரு உபயோகமான மாடி தோட்டத்துக்கும் தர தோட்டத்துக்கும் பொதுவான ஒரு உத்தி. இந்த இதை நீங்கள் செய்யலாம். இது வந்து நெட்டு, அது உள்ளார பிளாஸ்டிக் ஷீட், அதுக்குள்ளே மண், அதுக்குள்ளே கேனா வாழை போன்ற வாழைகளை நட்டு நீங்கள் பயன்படலாம், அழகுபடுத்தலாம். இது வந்து பாண்டை சுற்றி அழகுபடுத்துறதுக்கான ஒரு தொழில்நுட்பம். குழந்தைகள்லாம் விளையாடுறதுக்கு வண்டியிலேயே ஒரு செடியை வளர்த்துருக்கோம். அப்புறம் பெரிய ஏர்ன் என்று சொல்லக்கூடிய மண் பானையில் வந்து ஒரு செடியை வச்சு எப்படி அழகுபடுத்தலாம், வீட்டு முகப்பில் வந்து ஒரு அழகை எப்படி இது பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக இந்த ஏர்னில் வந்து ஒரு அழகான ஒரு டெசர்ட் ரோஸ், அடிநீத்தை வச்சுருக்கிறோம். இது வந்து எவ்வளோ நேரம் உட்காந்துக்கிற ஒரு திண்ணை, நம்ம பொழுது போகாத நேரத்தில், சாயந்தரத்தில், மாலை நேரத்தில் இதில் உட்காந்து இளைப்பாறலாம். இது வந்து காமனாக இருக்கிறது. இங்கே எல்லாமே அழகு செடி தான். அதாவது வீட்டுக்குள்ளே உட்காந்து இருக்கும்போது நம்மளை மறந்து இயற்கையோடு ஒன்றி வாழணுங்கிறதுக்காக இதேமாரி பலவிதமான இயற்கையாக வளர்கிற செடியெல்லாம் நம்ம வளர்க்குறோம். மூங்கில், கோரை, கோலியஸ், அப்புறம் ஃபைக்கஸ், மேரிகோல்டு, லில்லி போன்ற எல்லா தாவரங்கத்தையும் வரிசையாக அடுக்கி அதை நம்ம வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து அழகு கலையும் தோட்டக்கலையும் மெர்ஜு பண்ணுற ஒரு முக்கியமான ஒரு நேரம். எப்படி வந்து அனுபவபூர்வமாக செய்கிறது தோட்டத்தை அப்படிங்கிறது சில முக்கியமான தொழில் நுணுக்கெல்லாம் நீங்கள் பேசிக்காக அடிப்படையாக தெரிஞ்சுக்கணும். அது என்னென்னா, இதை பாருங்கள், இது வந்து தேங்காய். இது வந்து ஒரு விதை இலை தாவரம், அதாவது மானோகாட்டுன்னு சொல்லுவாங்க, ஒரு விதை தாவரம். இதுக்குன்னு சில குவாலிட்டிஸ் இருக்குது, அதை வச்சு தான் இதை வளர்க்கணும். அதேமாரி எல்லா செடிக்கும் ஒரு விதை தாவரம், இரு விதை தாவரம் இருக்குது. இதில் வந்து தென்னை, பனை, வெங்காயம், நெல், சிறுதானியங்கள் எல்லாம் வந்து இந்த ஒரு விதை தாவரத்தில் வருது. அடுத்தது பார்த்திங்கன்னா இரு விதை தாவரம். நம்மளோட பீன்ஸு, மேங்கோ, சப்போட்டா எல்லாமே வந்து இருவிதை தாவரம். இது ஒரு இது என்னன்னாக்கா, இதை போட்டாக்கா ஒரே ஒரு விதை இலை வரும், அதுலேருந்து வேண்டிய சத்து கிடைக்கும். இது விதை வந்து ரெண்டு விதை கிடைக்கும், அதுலேருந்து வேறு சத்து அது கிடைக்கும். இது வந்து முக்கியமான விதை. நீங்கள் வந்து செடியை வந்து விதை போட்டு உற்பத்தி பண்ணுறது தான் இப்போ வந்து செடியை முக்கியமான பங்கு வகிக்குது. இதில் வந்து ஒரு விதை ரெண்டு விதைன்னு பார்த்தோம். இந்த ஒரு விதையில் முக்கியமானது என்னென்னா, நீங்கள் புல் வகையை பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கெல்லாம் வந்து கீழே வேர் வந்து சல்லி வேர் மட்டும்தான் வரும். இருவிதை தாவரங்களை பார்த்தீங்கன்னா ஆணி வேர், பக்க வேர், சைடு வேர்லாம் வரும், வேர் தூவிகள்லாம் இருக்கும். அது வந்து இருவிதை தாவரம். அது வந்து எல்லா மரப்பயிர்களும் அதில் அடங்கும். அது வந்து இந்த ஒரு விதை இருவிதை தெரிஞ்சால் தான் நம்ம வந்து தோட்டத்துக்கு என்ன செடியை வளர்க்குறது, எப்படி நம்மளோட மண் பாகுபாடுக்கு தகுந்த மாரி ஒரு விதை போடுறதா இரு விதை போடுறதான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாரி நம்ம விவசாயம் பண்ணலாம். அதில் தான் நான் முந்தைய பார்த்த மாரி இதேமாரி மணல்னு பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் துகள்லாம் பெருசாக இருக்கும், தண்ணி நிற்காது, வடிஞ்சிரும். இதுக்கு வந்து அங்க பொருள்கள், இலைப்பொருள், வெர்மி கம்போஸ்ட்டு போன்ற பொருள்களை போட்டு இதை சத்து உண்டாக்கி அதில் நம்ம செடியை வளர்க்கணும். இதுதான் மணல் சரியான மண் அதை சேர்ந்தது, சரிங்களா? இது வந்து ஒரு மண் வகையை சார்ந்தது. இது வந்து இரு மண், ரெண்டு மண்ணும் மணலும் அங்க பொருளெல்லாம் சேர்ந்த மண். பாருங்கள், கருப்பாக இருக்குது, எல்லாமே மக்கி. இதில் வந்து உடனே போட்டிங்கன்னா செடி உடனே சத்து கிடைக்கும். எல்லா 16 வகையான சத்துக்களையும் உரியக்கூடிய ஒரு சக்தி இந்த மண்ணில் இருக்குது. இது வந்து வளமான மண். இதை தான் நீங்கள் தொட்டியில் போட்டு அதில் தண்ணி விட்டு செடியை வளர்க்குறீங்க, விதை போடுறீங்க, முளைக்குது, வளருது, அழகாக இருக்குது. இது வந்து மண்.
இந்த மண்ணிலே வந்து பார்த்தோம், இது வந்து தேங்காய் நார் கழிவு. இது வந்து வேளாண் துறையிலையும் கொடுக்குறாங்க, தனியார்டையும் கிடைக்குது. இதில் தண்ணி ஊற்றுனீங்கனாக்கா ஒரு கிலோவுக்கு 5, ஒரு மக்கு போட்டிங்கனாக்கா 1க்கு 5ங்கிறதுல விரிவடையும். இது தேங்காய் நார் மக்கு. இதில் வந்து ஒரு 5 லிட்டர் தண்ணியை ஊற்றுனீங்கன்னா பொல பொலன்னு ஆகிடும். இதை நல்லா மக்க வச்சு நீங்கள் வந்து செடிக்கு, மாடி தோட்டத்துக்கு, தர தோட்டத்துக்கு உபயோகப்படுத்தலாம். அதை தவிர பார்த்தீங்கன்னா தோட்டம் வளர்க்கணும்னு ஆசை. ஆனால் அதுக்கு என்னென்ன கருவி வேணும்? இதில் வந்து நாம் நிறையா கருவி வச்சுருக்கிறேன். இதனால் உங்களுக்கு என்னென்ன கருவி வேணுமோ அது பூரா நீங்கள் கடையில் வாங்கி உபயோகப்படுத்திக்கலாம். ஏன்னா சில கருவி வந்து இருந்தால் தான் வந்து தோட்டம் சிறப்பாக செயல் பண்ண முடியும். இது வந்து எல்லாருக்கும் தெரியும், மண்வெட்டி ரொம்ப ரொம்ப உபயோகமானது. இது வந்து முட்டை வாங்குற இது, அதிலே நீங்கள் வந்து மண் போட்டு விதையை போட்டு வளர்க்கலாம். இது வந்து இந்த புரோட்ரேன்னு சொல்லக்கூடிய விதைக்குழி தட்டுகள். இதுலேயும் நீங்கள் தேங்காய் நார் மண்ணை போட்டு இதுலேயும் நாற்று வளர்த்து மறுபடியும் நடலாம். இது வந்து விதைத்தட்டு, இதை பண்ணலாம். இதை பார்த்தீங்கன்னாக்க மண் போட்டுட்டு விதை நடுறதுக்காக பள்ளம் பண்ணுற ஒரு கருவி. இப்போ இதை பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல அப்படி போட்டிங்கனாக்கா பள்ளம் வருது, அதில் விதையை போட்டுடலாம். அதுக்காக இது ஹேண்டியாக இருக்கு பாருங்கள். இதை வச்சுட்டு நீங்கள் குழி போட்டுட்டு நடலாம். இல்லாட்டினாக்கா டூத் ப்ரஷ் பண்ணலாம், இல்லாட்டினா விரலால் கூட அழுத்திட்டு போடலாம். விதை போடும்போது என்ன ஒரு முக்கியமானதுன்னா, விதையோட 2 பங்கு உயரத்துக்கு தான் நீங்கள் மண்ணை போடணும். விதை சைஸுக்கு தகுந்த மாதிரி தான் குழியோட ஆழம் வேறுபடும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விதையை போடணும். இது குழி விதை போடுறது. இது வந்து என்னென்னா, இது வந்து பிளான்டர்னு பேர். மண்ணில் வந்து வச்சுட்டு நடணும். நட்டுட்டு ஹோல் ஃபார்ம் ஆகிடும். அதுக்கப்புறம் இதை எடுத்துக்கிறது. இதுதான் வந்து இதோட மெயின் பர்பஸ் ஆஃப் the இது பிளான்டர் என்ற பேர். இது விரிஞ்சிக்கும். மண்ணுக்குள்ளே வச்சுட்டு எடுத்தீங்கன்னாக்கா குழி வந்துடும், அதில் நீங்கள் செடி நடலாம். இது பிளான்டர். இது ஷவல். இது வந்து சின்ன செடி மண்ணை கலரி விடுறதுக்கு, இது வந்து வீட்டு தோட்டத்துக்கு ரொம்ப உபயோகமான ஒரு கருவி. அடுத்தது இது வந்து மண்ணெல்லாம் சுரண்டி கீறல் போட்டு சுரண்டுறதுக்கு எல்லாத்துக்கும் உபயோகப்படுற ஒரு கருவி. அப்புறம் இதை பார்த்திங்கன்னா களை எடுக்கிறது. கோரையெல்லாம் எடுக்கணுன்னாக்கா இதுக்குள்ளே விட்டு நம்பினீங்கன்னாக்கா களையெல்லாம் வெளியில் வந்தது, களை எடுக்கிற கருவி. அடுத்தது களைக்கொட்டு. இதில் களையும் கொட்டிக்கலாம், குத்தவும் கொத்திக்கலாம். அது ஃபோர்க்குன்னு பேர். இது வந்து இது ரெண்டும் இருக்கிற ஒரு டைப், இதையும் உபயோகப்படுத்தலாம். அடுத்தது எல்லா தோட்டம் வச்சுருக்கிற ஆர்வலர்கள்லாம் இந்த செக்கேச்சர் அப்படின்னு ஒரு வெட்டுக்கை, இதை வச்சு தான் நீங்கள் செடியெல்லாம் வெட்டணும். இது எப்பொழுதும் ஷார்ப்பாக வச்சுக்கிறது நல்லது. இந்த ஷார்ப்பாக இருந்தால் தான் இது வந்து அழகாக வெட்டும். செடியில் வந்து சரியாக வெட்டலைனாக்கா அதில் இன்ஃபெக்ஷன் வந்து செடி செத்துரும். அதனால் ஷார்ப்பான இன்ஸ்ட்ருமெண்ட்டு தான் யூஸ் பண்ணோம். இது பேர் செக்கேச்சர். இது வந்து பல அளவில் பல சைஸில் கிடைக்கிது. இது வந்து என்னென்னா திக்காக இருக்கிற பிரான்ச்சை வெட்டுறது. நம்ம மரத்தை வெட்டணும், கவாத்து பண்ணணும் அப்படின்னாக்கா அவ்வளோ ஷார்ப்பாக வெட்டுது பாருங்கள். இது வந்து ஒரு கருவி. இது வந்து கிடச்சதுன்னா நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். இது வந்து பெரிய மரம், கொய்யா மரம், சப்போட்டா மரம், மாமரம், இதெல்லாம் கவாத்து பண்ணுறதுக்கு ரொம்ப உபயோகமான ஒரு கருவி. இந்த அருவாள் எல்லாருமே தெரியும். இது வந்து எல்லாத்துக்கும் நம்ம உபயோகப்படுத்துகிறோம். தேங்காய் வெட்டுறதுலேருந்து செடி வெட்டுறதுலேருந்து எல்லாத்துக்கும் உபயோகப்படுற ஒரு கருவி. அப்புறம் அழகு தோட்டம் அமைக்கிறதுக்கு கார்டன் கத்திரி, தோட்ட கத்திரி. இதை வந்து அப்பப்போ எண்ணெய் போட்டு வச்சு மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்பப்போ புல் வெட்டுறது, செடியை ட்ரிம் பண்ணுறது, அதுக்கெல்லாம் அழகுபடுத்துறதுக்கு இந்த தோட்ட கத்திரி உபயோகப்படும். அடுத்தது பெரிய மரத்தை அறுக்கணுன்னாக்கா இது கையில் இருக்கிற சா, இதை பாருங்கள். இதை எப்படி வேணாலும் மடக்கி வச்சுக்கலாம். இது அப்படியே அறுக்கிறதுக்கு ஈஸி. இது அறுத்தோன்னு என்ன பண்ணணும், எண்ணெய் துணியை போட்டு தொடச்சி வச்சுட்டிங்கனாக்கா வீணாக போகாமல் இருக்கும். இது வந்து ஹேண்ட்ஸாக கையால் உபயோகப்படுத்துகிற ஒரு அறம், கை அறம். இது வந்து மடக்கி வச்சுக்கலாம், நீட்டிக்கலாம். இது மரக்கிளையெல்லாம் அறுக்கிறதுக்கு, சேதப்படாமல் அறுக்கிறதுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். அடுத்தது மண்ணை சுரண்டுறதுக்கான கருவி. மண்ணை வந்து காற்று வாங்கிடுச்சு, கெட்டியாக போயிடுச்சு அப்படின்னா இதை வச்சு சுரண்டினாக்கா இது வந்து மண் சரியாயிடும். இது வந்து மண்ணை பதப்படுத்துறதுக்கான கருவி. அடுத்தது இது குப்பை வாடுறது. நீங்கள் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க, பக்கத்தில் இருக்கிற இலையை அள்ளணும் அப்படின்னாக்கா இதெல்லாம் ஹேண்டியாக இருக்குது பாருங்கள். இதை வச்சுட்டு அப்படியே குப்பை, மாவிலை, புங்க இலை, என்ன இலை இருக்கோ அதெல்லாம் வாரி வாரி பக்கத்தில் ஒரு பையில் போட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இது ஒரு வகை. இதுதான் கருவிகள். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தோட்டத்தில் செடியெல்லாம் நட்டோன்னாக்கா கத்திரி செடி, தக்காளி செடி போன்றவற்றுக்கெல்லாம் ஸ்டேக்கிங், அதாவது குச்சி நடுறது ரொம்ப முக்கியம். அதுக்கு குச்சி வந்து உங்கள்கிட்ட கிடைக்கிற எந்த குச்சியை வேணாலும் நடலாம். வேப்பங்குச்சி, மரக்குச்சி, எதை வேணாலும் நடலாம். அதுக்கு வந்து நீங்கள் வந்து சணல், அப்புறம் வந்து வாழை மட்டை போன்ற இதில் உபயோகப்படுத்தலாம். இதில் முக்கியமாக என்னென்னா, இதில் இப்போ வந்து இதை கட்டுறது வந்து ரொம்ப முக்கியம். இதுக்கு பேர் வந்து 8 நாட்டுன்னு பேர். 8 மாரி போட்டு செடியை கட்டணும். இதுதான் செடியை கட்டுறோம்னு வச்சுங்களேன். இதை வந்து இங்கே ஒரு போட்டு, இதை வந்து இப்படி போட்டு இதை கட்டி விடணும்.
இதான் 8 நாட்டு. தக்காளி செடி, கத்திரி செடிக்கெல்லாம் இதேமாரி குச்சியை நட்டு இதுமாரி போட்டிங்கன்னா செடிக்கும் ஒன்றும் காயப்படாது, இதுக்கும் காயப்படாது. அதனால் இது பேர் 8 நாட்டுன்னு பேர். 8 முடிச்சு, 8 முடிச்சு நீங்கள் ஃபாலோ பண்ணால் நல்லது. அடுத்தது வந்து செடிகளுக்கு வேண்டிய வேப்பம் புண்ணாக்கு. வேப்பம் புண்ணாக்கை நீங்கள் வந்து மண்ணோட கலக்கலாம், தண்ணியில் கரைச்சி ஸ்ப்ரே பண்ணலாம். இது வந்து எறும்பு அதுக்கெல்லாம் வந்துன்னா அதுக்கு போடலாம், யூரியாவோட கலந்து போடலாம். இது வந்து ஒரு நல்ல மருந்து, பூச்சி நோய்க்கெல்லாம் இதை அடிக்கலாம். இது அடுத்தது வந்து இது வந்து கம்போஸ்ட், நம்ம தயார் பண்ணுற கம்போஸ்ட்லாம் போடுற இது பயோடீகிரேடர்னு சொல்லக்கூடிய ஒரு நுண்ணுயிர். இந்த பவுடர் என்ன பண்ணணும், நீங்கள் சாணி தண்ணியோட கரைச்சி நீங்கள் வந்து இலை மக்கு, வேப்ப இலை, புங்க இலை, எண்ணெய் இலை, மாவு இலை போடுறீங்களோ அதோட கலந்து கலந்து போட்டிங்கன்னா சீக்கிரமே மக்கும். சீக்கிரம் மக்கிறதுக்காக இதுக்கு உண்டான நுண்ணுயிர். இதுக்கு பேர் பயோடீகிரேடர். இது வெளியிலையும் கிடைக்கிது. இது வந்து இலையை மக்க வைக்கிறதுக்கு. அப்புறம் முக்கியமானது இன்னொரு உரம் வந்து அதிகமாக யாரும் யூஸ் பண்ணுறதில்ல. இது வந்து போன் மீல், எலும்புத்தூள். எலும்புத்தூள். இந்த எலும்புத்தூள் வந்து நம்ம தோட்டத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இது வந்து என்னென்னா, இந்த மாட்டோட எலும்பு, ஆட்டோட எலும்பெல்லாம் கறியெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் இருக்கிற எலும்பை வந்து பொடி செஞ்சு கொடுக்குறாங்க. இது வந்து பேர் போன் மீல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எதுக்கு உபயோகப்படுதுன்னா தோட்டப்பயிருக்கு, நம்ம முக்கியமாக தொட்டியில் வளர்கிற செடி, தரையில் வளர்கிற செடி, நீண்ட நாள் செடி, அதாவது கத்திரி, தக்காளி, மரம், பெரிய பெரிய அதிக நாள் உயிர் வாழக்கூடிய செடிகளுக்கெல்லாம் மண்ணோட கலந்து இதை போட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மணி சத்து போய் சேரும். அதுதான் இதோட பர்பஸ். அது எலும்புத்தூள் நம்மளோட பயிருக்கு, தொட்டிகளுக்கும் தரையில் இருக்கிற நீண்ட கால பயிர்களுக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு எரு. இது வந்து ஸ்ப்ரேயர் எல்லாருமே யூஸ் பண்ணுறது தான். இது வந்து கை தெளிப்பான். இதை வச்சு நீங்கள் இதில் வந்து லிக்விட் மினியர் ஸ்ப்ரே பண்ணலாம், கெமிக்கல் பண்ணலாம், எல்லாத்தையும் ஸ்ப்ரே பண்ணலாம். அதில் இப்போ செடி கூட வாஷ் பண்ணி விடலாம். இப்போ புதுசாக இலையெல்லாம் டஸ்ட் இருந்ததுன்னு வச்சிங்களேன், நகரத்தில் இருக்கிறோம், இலையெல்லாம் ஒரே டஸ்ட்டாக இருக்குதுனாக்கா அதை வாஷ் பண்ணி விட்டாக்கா ஒளி சேர்க்கை நல்லா நடக்கும். அதனால் இதெல்லாம் வாஷ் பண்ணி விடுறது சாயந்தரத்தில் பண்ணணும். பகல் நேரத்தில் 12 மணிக்கெலாம் பண்ணக்கூடாது. இது வந்து நல்ல சாயந்தர நேரத்தில் நல்லா இது வந்து ஏகப்பட்ட அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் இருக்குது. அதுக்கு தகுந்த மாரி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். இது ஹேண்ட் ஸ்ப்ரேயர். சரி, இயற்கையெல்லாம் முடிஞ்சு போச்சு, எனக்கு வந்து இயற்கை உரமே கிடைக்கல, இல்லை வேறு ஏதாவது ப்ராப்ளம்னாக்கா நீங்கள் வந்து இதேமாரி செயற்கை உரத்துக்கும் போகலாம். தண்ணீரில் அதிகமாக கரையக்கூடிய 999 உரம். இது வந்து இப்போ வந்து எல்லோரும் யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து உடனே இது கொடுக்கும், தண்ணியில் உடனே கரையும், செடிகளுக்கு உடனே தழை மணி சாம்பல் சத்தை கொடுக்கும். இது வந்து இதையும் எல்லாம் இயற்கை உரம்லாம் கிடைக்கலன்னா கடைசியாக நீங்கள் வந்து செயற்கை உரத்துக்கு போகலாம். இது ஒரு டைப்பு. அடுத்தது இதை பார்த்தீங்கன்னா இது வந்து மாட்டு சாணி, மாட்டு சாணியும் எள்ளு புண்ணாக்கு இதெல்லாம் கலந்து இதில் வச்சுருக்கிறேன். இது வந்து 2-3 நாள் ஆகுது. இதெல்லாம் போட்டு கலந்து ஒரு லிக்யூடு இருக்குது. இந்த லிக்யூடு வந்து 3 நாள் கழிச்சோன்னே இது வந்து ஒரு மக்குக்கு 10 மக்கு தண்ணி கலக்கணும், அப்படியே போடக்கூடாது. இதில் எடுத்திங்கன்னா ஒரு கப்பு எடுத்திங்கன்னா 10 கப்பு தண்ணி போட்டு நல்லா கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செடிக்கு ஊற்றணும். இது வந்து பேர் வந்து திரவ வடிவு உரம். இதுவும் நீங்கள் பண்ணலாம். இப்போ நம்ம பார்க்குறது தோட்ட கழிவுகளை எப்படி எருவாக்குறது. ஏன்னா நம்ம வந்து வெளியிலேருந்து உரம் வாங்கி போடுறது நம்ம இயற்கை பண்ணையத்துக்கு எதிர்மாறான ஒரு கருத்து. நம்ம தோட்டத்திலே விழுற இலை குப்பை அதை எருவாக்கி நமக்கு வேண்டிய செடிகளை வளர்க்கலாம். அதுதான் மெயின் ஒரு கொள்கை. இங்கே இப்போ என்னோடய இதில் என்ன பண்ணியிருக்கேன்னா, இருக்கிற வேப்ப மரத்து இலையை பூரா கலெக்ட் பண்ணி இங்கே கொண்டாந்து கொட்டி, வேப்ப இலை புங்க எல்லாத்தையும் கொட்டி, அதில் கொஞ்சம் சாணி எரு கொண்டாந்து போட்டு, அப்புறம் வந்து கிச்சன் வேஸ்ட்டு, நம்ம கிச்சன்லேருந்து கிடைக்கிற எல்லா வேஸ்ட்டையும் காய்கறி குப்பை எல்லா பழத்தோல் எல்லாத்தையும் கொண்டாந்து இதில் போட்டு தண்ணி ஊற்றி ஊற்றி இதை ப்ராசஸ் பண்ணிக்கிட்டே வந்தாக்க 2-3 மாதத்தில் வந்து இது வந்து எருவாயிடும். நம்ம முதல்லே பார்த்த பயோ டீக்ரேடர் ஒன்று பார்த்தோம்ல, அதையும் இதோட கலந்து எருவோட போட்டு கலந்து விட்டாக்க சீக்கிரம் மக்கி கம்போஸ்ட் ஆகிடும். இது வந்து ஒரு முக்கியமான பங்கு மண்ணை திருத்துறதுக்கு. இலை மக்கு வீணாக போகாத குப்பையாக கிடக்கிற இலையெல்லாம் அள்ளி போட்டு எருவாக்கி நமக்கு வேண்டிய தொட்டியில் வளர்க்குறதோ தரையில் வளர்க்குற செடிகளுக்கு உபயோகப்படுத்திக்கிறோம். இதில் வந்து எல்லா சத்தும் கிடைக்கிது. இந்த சொன்ன 16 வகையான சத்துக்களும் இதில் கிடைக்கிது. இந்த மாட்டு சாணி எதுக்கு போடுறோன்னா இந்த நுண்ணுயிர்களை பெருக்கணும். ஏன்னா நுண்ணுயிர் தான் வந்து செடி இலையெல்லாம் மக்க வைக்கிறது. நுண்ணுயிர் பெருக்கத்துக்கு இந்த மாட்டு எரு தான் உபயோகப்படுது. அதனால் இந்த மாட்டு சாணியை வந்து எடுத்து போட்டு கரைச்சியும் ஊற்றலாம், இப்படியும் போட்டு தண்ணி விட்டு விட்டு இதை ஈரம் பண்ணிக்கிட்டே இருந்தாக்க இதில் இருக்கிற நுண்ணுயிரெல்லாம் அப்படியே படர்ந்து வளர்ந்து இந்த இலை வந்து அப்படியே மக்க செய்யுது, சீக்கிரம் மக்க செய்யுது. அதான் இதோட பர்பஸ். இதில் வந்து புளுரோட்டஸ் அப்படிங்கிற ஒரு இதையும் போட்டு நீங்கள் கிடச்சதுன்னா வாங்கி அது வந்து வேளாண் துறையில் வெளியிலையும் கிடைக்கிது. அந்த புளுரோட்டஸையும் போட்டு நீங்கள் வந்து இதை இலை முக்கா பார்க்கலாம். இதை தவிர வேறு சில நுண்ணூட்டங்கள்லாம் கிடைக்கிது. அதையும் நீங்கள் தனியார்கிட்டேருந்து வாங்கி, இல்லைன்னா மத்திய அரசும் இதுக்கு வேண்டிய சில திரவங்கள்லாம் கொடுக்குறாங்க. அந்த திரவத்தையும் நீங்கள் வாங்கி அதை போட்டு நீங்கள் இதை வந்து மக்க செஞ்சு உங்களுக்கு வீட்டு தோட்டத்துக்கு எருவாக பயன்படுத்தலாம். இந்த எருவை என்ன பண்ணணும்னா 3 பகுதியாக பிரிக்கணும். ஒன்று வந்து நல்லா மக்குனது, ஒன்று பாதி மக்குனது, இன்னொன்று வந்து ஃபுல்லாக மக்க போகிறது. அப்படி பறிச்சுக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாக மக்குனதை அப்பப்போ வேணுங்கிற எருவை நீங்கள் எடுத்துக்கலாம். பாதி மக்க வந்து எடுத்து போட்டுக்கிட்டு அடுத்த கொஞ்ச நாள் கழித்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இதை வந்து நேரம் ஆக ஆக கடைசியாக வர்றதை அப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் புதுசாக வர்ற குப்பையெல்லாம் எடுத்த இடத்துல போட்டு நொப்பிக்கலாம். அதனால் இதேமாரி எருக்குழியை 3ஆக பிரிச்சுக்கிட்டு ஒன்று வந்து மக்கிய எரு, ஒன்று பாதி மக்கிய எரு, ஒன்று மக்காதது. அதை மாற்றி மாற்றி ரொட்டேஷனில் நீங்கள் செஞ்சு நீங்கள் வந்து உங்களுக்கு வேண்டிய மக்குன இலை மக்கு உரம் நீங்களே உற்பத்தி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து அதிகமான செலவு கிடையாது. செலவில்லா உத்தியில் இந்த ஒரு இது வருது. இது வந்து எல்லா இலையும் உபயோகப்படுத்தலாம். இதில் முக்கியமாக வேப்ப இலை, புங்க இலை அதெல்லாம் போட்டிங்கனாக்கா அதில் வந்து நல்ல பூச்சி நோய் தாக்குதலை எதிர்ப்பு சக்தியெலாம் வளருது. அதனால் அந்த இலைகளை உபயோகித்தா சீக்கிரம் மக்கும். உங்கள் தோட்டத்திலே இருக்கிற இலைக்கழிவுகளை உபயோகப்படுத்தி எருவை உண்டாக்கி உங்களுக்கு வேண்டிய செடிகளுக்கு உபயோகப்படுத்தலாம். இது முக்கியமான ஒரு கம்போஸ்ட் தயாரிக்கும் முறை. இதில் நிறையா நிறையா மெத்தட்லாம் இருக்குது. இப்போ இந்த மாதிரி பார்த்துங்க, மீதியெல்லாம் வந்து வருங்காலத்தில் நம்ம என்னென்னு படிக்கலாம். இதுவரையிலையும் பூந்தண்டலம் கிராமத்தில் 25 சென்ட்டு காட்டை திருத்தி கழனியாக்கி அதில் ஒரு தோட்டத்தை போட்டு இதில் வந்து வேறு வேறு யுத்திகளை புகுத்தி காய்கறி போடலாமா, அழகு செடி போடலாமா, பழச்செடிகள் நடலாமா அப்படிங்கிறதெல்லாம் எண்ணத்தை வளர்த்து அதை வந்து நடைமுறைப்படுத்தி உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். அதில் முக்கியமாக இங்கே வேண்டிய மண் எப்படி நம்மளே நமக்கு சுயதேவ பூர்த்தியாக எப்படி நமக்கு வேண்டிய எருவை பண்ணிக்கிறது, நமக்கு மழை நீரை எப்படி சேமிக்கிறது, அப்புறம் வந்து இதர அழகு செடிகளை எப்படி வளர்க்குறது, இதேமாரி கருத்துக்களெல்லாம் நம்ம பார்த்தோம். இதில் உங்களுக்கு ஏகப்பட்ட சந்தேகம் வந்தாலும் வரலாம், இல்லை தீர்ந்தாலும் தீர்ந்திருக்கும். இது வந்து ரொம்ப முக்கியம். எப்படின்னா நமக்கு விவசாயிகள்லாம் நமக்கு உணவு போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. பட் நமக்கு வேண்டிய உணவு நம்மளே தயாரிச்சுக்கிட்டாக்க நமக்கு வேண்டிய காய்கறி, நமக்கு வேண்டிய மூலிகை, நமக்கு வேண்டிய கீரை, நம்மளுக்கு வேண்டிய பழத்தை நம்மளே உற்பத்தி பண்ணிக்கிட்டா சுயதேவ பூர்த்தி அடையும். ஒரு குடும்பம் சுபிட்சமாக இருக்கும், வளமாக இருக்கும், நோய் நொடி இல்லாமல் இருக்குங்கிற ஒரு திட்டத்தோட கொள்கையோட இதை நீங்கள் செஞ்சின்னா நீங்களும் பலனடையலாம். இதில் வந்து ரொம்ப முக்கியம் என்னென்னா, இதை நீங்கள் பார்த்தது மட்டும் இருக்கக்கூடாது, உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்களை என்கிட்ட கேளுங்க. அதை தவிர இது பற்றி மேலும் மேலும் இருக்கிற உங்கள் இதில் வந்து எங்களுடைய பணி தொடரும். உங்களுக்கு வேண்டிய சந்தேகங்களை நிவர்த்திக்கலாம். எங்களுடைய வேறு சில மாற்றங்களோடு வேறு சில தோற்றங்களோடு உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.